கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக பெரியநாயக்கன்பாளையத்தின் ஒரு அடையாளமாக, ஓமியோபதியின் ஒரு முகவரியாக திகழ்ந்து வரும் கண்மணி மருத்துவமனை டாக்டர் பாலுசாமி அவர்கள் உடன் சின்ன ஒரு நேர்காணல். சார்
வணக்கம்.
இம்யூனிட்டி பவர் அப்படின்னு சொல்கிறாங்களேங்க சார், எப்போ பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் பேச்சு விடுது. அப்படின்னா என்னங்க சார்? அது இம்யூனிட்டி பவரில் வந்து ஓமியோபதியில் எந்த அளவுக்கு அது கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறது சொல்லுங்கள் சார்.
ஆ ஆ மிக்க மகிழ்ச்சி. நல்ல கேள்வி. என்ன இம்யூனிட்டி இம்யூனிட்டின்னு சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இம்யூனிட்டி அப்படின்றது நம்ம நார்மலான வாழ்க்கையில் நம்ம உடல் தன்னுடைய செயல்பாட்டில் பற்றாக்குறையாக இருக்கிற பட்சத்தில் வெளியில் இருக்கிற காரணியினாலையும் உள்ளுக்குள்ளே உடலில் ஜீரணத்தன்மை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயல்படாத குறைவான செயல்பாடு உடன் இருக்கிறது நம்ம வந்து இம்யூனிட்டி லோ இம்யூனிட்டி அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பார்த்திங்கன்னா, இப்போ நுரையீரல் சுவாசத்தை கொண்டு வரது, நுரையீரல் நல்லா இயங்குச்சு அப்படின்னா அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிலேருந்து எடுத்து நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா எனர்ஜியை கொடுக்குறதுக்கு ஆக்சிஜன் முக்கியமாக இருக்கும். இதில் வெளியில் நுரையீரல் தன்மை, நுரையீரல் வந்து சரியானபடி பணி குறைவாக இருந்துச்சு அப்படின்னா வெளியில் இருக்கிற கிருமிகள் நம்மளை வைரஸ் இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே அது நம்ம உடம்பை பாதிக்கும், நுரையீரலை பாதித்து உடம்புல டோட்டலாக தொந்தரவு குறைபாடு இருக்கும், ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். அதுக்கு காரணம் இந்த வைரஸ். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ளூ, கொரோனா, இன்னும் சளி, காய்ச்சல் இதெல்லாம். இது நம்ம ஆரம்பத்தில் சிறு குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் ஒன்றாக இருக்குது. காலநிலை மாற்றம், உணவு பிரச்சனை, இது எல்லாம் கொஞ்சம் பற்றாக்குறையினால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்குது. அப்போது சளி கண்டென்ட் அதிகப்படியாக நுரையீரலில் சேரும் பொழுது அது வைரஸ் வைரஸுடைய தாக்கம் அதிகமாகுது. அதனால் சளி, இருமல், காய்ச்சல், இது மட்டும் இல்லாமல் மூக்கில் தனித்தனியாக ஒழுகிறது, சைனஸ் ஆக்டிவிட்டீஸ், தொண்டை பிரச்சனை, டான்சிலைட்டிஸ் பிரச்சனை, இது எல்லாம் டோட்டலாக அக்குமுலேஷனாக தொந்தரவு ஆகிடுது. அப்போ குழந்தைய வந்து அடிக்கடி காய்ச்சலுக்காக காய்ச்சலுக்காக நம்ம மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாக இருக்குது. சிவியரான பாதிப்புகளும் வருது. இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம நுரையீரலை நல்லா வச்சுக்கணும். நுரையீரல் நல்லா வச்சுக்கிறதுக்கான மருத்துவத்தில் சிறப்பாக இருக்கிறது ஹோமியோபதி மருத்துவம். அதில் நாங்கள் கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக இன்றைக்கி ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு வர்றோம். இங்கே கண்மணிக்கு வரக்கூடிய குழந்தைகள், குழந்தைகளுடைய பெற்றோர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்த பின்னால் என் குழந்தைக்கு அதிகமான சளி, இருமல் தொந்தரவு அதிகப்படியாக வர்றதில்லை, எல்லா காலநிலையும் சேர்ந்துக்குது, அந்த இம்யூனிட்டி பவர் அப்படிங்கிறது எனக்கு ரைஸ் ஆகி குழந்தை நல்லா விளையாடுற ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு சொல்ல சொல்ல நான் சொல்கிறத நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்களும் அடிக்கடி ஹோமியோ எங்கள் கிளினிக் கூட வரதில்ல, ஹாப்பியாக இருக்காங்க, வெளியில் எங்கேயும் போகிறதில்ல. இது இம்யூனிட்டி பவர். இந்த இம்யூனிட்டி பவரை ரைஸ் பண்ணுறதுல ஹோமியோ நல்லாயிருக்கு. நாங்கள் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுடைய தன்மைகளை பொறுத்த, சில குழந்தைகளுக்கு சளியாக வரும், சில நெஞ்சில் சளி கட்டிக்கும், சில பேர்த்துக்கு அடிக்கடி காய்ச்சல் வரும், சில கிளா காலநிலை மாறுபாட்டால் ஆஸ்துமா, வீசிங் இந்த அளவுக்கும் கூட போகும். இது எப்படின்னா குழந்தை வளர வளர ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் கூட தொந்தரவு இருக்கும். அப்போ நம்ம அதை ரெடி பண்ணிக்கணும். அது நம்பர் ஒன்னாக ஹோமியோபதியில். இந்த மாதிரி
இது ப்ரீமியர் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைப்.
ஆ ரொம்ப சந்தோஷம். ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம், டியூபர்குலோசிஸ், ஆஸ்துமேட்டிக், பிரான்ச்சைட்டிஸ் பிரச்சனை, இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையால் தான் வருது. ஒன்று, நம்ம உடல் உள்ளுக்கு இருக்கக்கூடிய நுரையீரல், பிரான்ச்சிட்டிஸ், டான்சிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து சரியான முறையில் ஒர்க்கிங் கம்மியாக இருந்துச்சு, எனர்ஜி கம்மியாகி ஒர்க்கிங் கம்மியாச்சுன்னா வெளியில் இருக்கிற வைரஸ் உள்ளுக்குள்ளே போது தொந்தரவு பண்ணிடுது. அப்போது நம்ம பாடி அதை எதிர்த்து போராடி அதை வெளியே தள்ளுற வரைக்கும் பாடி வந்து அது ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்ட்ரெயினிங்காக அந்த ஸ்ட்ரெயினிங்காக அந்த டயத்தில் நம்ம ஹோமியோ மெடிசின்ஸ் தரும் பொழுது அது இருக்கிற சளியை, இருக்கிற கிருமிகளையும் சளியோடு சேர்த்து வெளியில் தள்ளக்கூடிய ஆற்றல் ரொம்ப ஆரோக்கியமாக அந்த உடல் பெற்றுடும். அப்போது அவங்க வந்து ரொம்ப ஆரோக்கியம் இருப்பாங்க. இது அதிகப்படியாக குழந்தைகளுக்கும், இன்னும் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கும், அறுபது வயசு இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் இந்த தொந்தரவு இருக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஸ்பெஷல் கேராக ஹோமியோபதியில் எடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக அவங்க வந்து வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும்.
சார், கண்மணி மருத்துவமனை வச்சதுனால சின்னஞ்சிறு கண்மணிகளை பற்றி விழிப்புணர்வு சொல்லியிருக்கீங்க சார். பெரியவர்களுக்கான நு நுரையீரல் பாதுகாப்பிற்கு என்ன, நுரையீரல் பாதுகாக்கிறதுக்கு என்ன உணவு முறை, என்ன வழிமுறை?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளுக்கும் மனசுக்கும் ரொம்ப சம் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் சோகத்தையும் அழுகையும் கொண்டு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது பார்த்திங்கன்னா நுரையீரல் செயல்பாட்டை பாதிக்கும். இது இல்லாமல் உணவு பிரச்சனையிலையும் நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்க அந்த வெள்ளை சர்க்கரை, அது இல்லாமல் மில்க்கு, அது ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு மில்க்கை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஸ்வீட்னர், இந்த கருப்பட்டி, வெல்லம், கரும்பு சர்க்கரையில் பார்த்திங்கன்னா கெமிக்கல் போடாத சர்க்கரை, இதுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். மூச்சு பயிற்சி பண்ணணும். இதெல்லாம் வந்து நுரையீரலுக்கு பாதுகாப்பு. மூச்சு பயிற்சியில் நம்ம நடக்கும்போதே பார்த்திங்கன்னா பேசிட்டு நடக்காமல் மெதுவாக மூச்சு எடுத்து எடுத்து விட்டு நடக்கிறது நல்லது. குழந்தைகளை வந்து நல்லா விளையாட விடுங்க. அவங்க விளையாண்டு வரும்போது நல்லா மூச்சு ப்ரீத்திங் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இதே வந்து நம்ம ஆரோக்கிய சூழலுக்கு எடுத்துக்கணும். உணவு, மனசு, உடற்பயிற்சி இந்த மூணையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி அழகு அழகிய ஆபத்துங்க மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருப்பது வந்து பால் மற்றும் வந்து வெள்ளை சர்க்கரை ஆபத்தா ஆபத்து தான் இல்லைங்களா?
ம் ம் கண்டிப்பாக ஆபத்து. இது பார்த்திங்கன்னா அந்த சளியை வந்து க்ரியேட் பண்ணி நீங்கள் இந்த பாகு மாதிரி பண்ணி அது அதை அப்படியே டெபாசிட் பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடும். அதனால் நுரையீரலுடைய ஃபங்க்ஷன் கம்மியாகும். அதனால் அந்த டயத்தில் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
கண்டிப்பாங்க சார், நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய மருத்துவம் தொடர்ந்து பல பேருடைய ஆரோக்கியத்திற்காக தொடரும். நன்றி, வணக்கம்.
நன்றி.